அந்த கல்வி நிறுவனம் எண்பத்தி ரெண்டுல தொடங்குனதுல இருந்து எந்த விதமான இடஒதுக்கீட்டு நடைமுறைகளை அந்த கல்வி நிறுவனம் பின்பற்றினது கிடையாது. எண்பத்தி ரெண்டுக்கு பிறகு பேராசிரியர் ராம்நாத் பாபு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த கல்லூரியில காலெடுத்து வைக்கிற வரைக்கும் தாழ்த்தப்பட்ட சாதியினர் அப்படிங்கிற அந்த பிரிவிலிருந்து எந்த ஒரு பேராசிரியர் பணியிடங்களும் நிரப்பப்படாது இருந்தது. முதல் முறையா பட்டியலினத்தைச் சேர்ந்த பேராசிரியர் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோட தான் பேராசிரியர் ராம்நாத் பாபு உள்ள நுழைகிறார். ஏதோ இடஒதுக்கீட்டு முறையினால பேராசிரியர் ராம்நாத் பாபு புறவாசல் வழியா உள்ள வந்துட்டாரா அப்படின்னா அதுதான் இல்லை. நான் முன்னரே சொன்ன மாதிரி நேர்காணல் நடைமுறைகளை ப்ராப்பரா நடத்தி தகுதியின் அடிப்படையில தான் பேராசிரியர் ராம்நாத் பாபு உள்ள வராரு. பேராசிரியர் ராம்நாத் பாபுனுடைய சாதிய பின்னணிய அசித்குமார் பர்மா தெரிந்துக்கிறாரு. அதிலிருந்தே இவரை மட்டம் தட்டுறது, ஓரங்கட்டுறது, சாதிய ரீதியிலா பல்வேறு தாக்குதல்களை தொடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவருடைய அணுகுமுறை இருந்ததாக ராம்நாத் பாபு குற்றம் சாட்டுறாரு.